நம்ம தமிழரசு தமிழரசு என்ன பண்ணியிருக்கான்? ஒரு லிஃப்ட் செய்து எடுத்துட்டு வந்திருக்கான். இல்லை, என்ன பேர் தெரியுமா? இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். லிஃப்ட்டுக்கு தமிழ் என்ன? மின் தூக்கி. எப்படி சொன்னீங்க? இல்லை, கரெக்டாக சொல்லிட்டீங்களே. எப்படி மின் தூக்கின்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா? நம்ம செவன்த்தில் ஒரு சம்மு படிக்கிறோம், படிக்கிறோமா? அந்த சம்மில் மின் தூக்கின்னு வருது. அதனால நம்மளுக்கு தூய தமிழ் பேர்லாம் தெரியாது, கணக்கு வச்சு நம்ம கற்றுக்கிட்டோம், அப்படிதானே? சரி, இப்போ இந்த என்ன பயிற்சினா, பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டுல ஐந்தாவது சம்மு. ஐந்தாவது சம்மு என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு மின் தூக்கி தற்போது தரைதளத்தில் உள்ளது. ஒரு லிஃப்ட் வந்து, லிஃப்ட்ல போயிருக்கீங்களா எல்லாரும்? எங்க போயிருக்கீங்க? சரவணா ஸ்டோர்லையா? ஓகே, போத்தீஸ். அந்த துணி கடைக்கெல்லாம் போனால் லிஃப்ட்ல ஏன் நம்ம லிஃப்ட் யூஸ் பண்றோம்? ஆ, சீக்கிரமா போறதுக்கா? ஓகே. அப்புறம் கால் வலிக்காம இருக்கிறதுக்கு. இப்போ வயசானவங்களால மேலே லிஃப்ட்ல படிக்கட்டுல நடந்து ஏற முடியாது. வெரி குட். அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? லிஃப்ட்டை யூஸ் பண்ணுவாங்க. சரி, ஒரு மின் தூக்கி தற்போது தரைதளத்தில் உள்ளது. ஐந்தாவது தளங்கள், ஐந்து தளங்கள் கீழே செல்கிறது. அந்த மின் தூக்கி வந்து இப்போ முதல்ல பேஸ்ல இருக்கும். பேஸ்ல இருக்குமா? நம்ம போயிருக்கோம்ல, மால், ஷாப்பிங் மால்லாம் போயிருக்கோம்ல, பேஸ்மெண்ட்ல இருக்கும். அங்கே லிஃப்ட் ஆப்ரேட்டர் இருப்பார். ஸோ அது ஜீரோன்னு வச்சுக்கலாம். நம்ம பேஸ்ல இருக்கிறது வந்து என்னது? ஜீரோ. பேஸ்ல இருக்கிறது ஜீரோ. ஜீரோல அந்த லிஃப்ட் வந்து என்ன செய்யுது? நிற்குது. ஜீரோல அந்த லிஃப்ட் நிற்குது. நம்ம மேலே போனோம்னா அவர் வந்து மேலே இருக்க பட்டனை என்ன பண்ணுவார்? ப்ரெஸ் பண்ணுவார். மேலே போனோம் plus first floor, second floor, third. இப்போல்லாம் லிஃப்ட் வந்து கீழவும் இருக்கு. லிஃப்ட் வந்து கீழவும் இருக்கு. இருக்கு தெரியுமா? கார் பார்க்கிங்லாம் பேஸ்மெண்ட்ல இருக்கும். B one basement, base one, base two, base three, அது மாதிரி கீழே. இப்போ நம்ம அந்த லிஃப்ட்டில் என்ன கான்செப்ட் நம்ம யூஸ் பண்ண போறோம்னா, நம்ம முழுக்கள் இன்டிஜர்ஸ் தானே படிச்சுட்டு இருக்கோம். அந்த முழுக்கல்ல கீழே போச்சுன்னா நம்ம மைனஸ் சொல்ல போறோம். Base one, minus one, minus two, minus three, minus four, minus five. கீழே போறதுல நம்ம என்னன்னு சொல்ல போறோம்? இந்த பேஸ்ல பேஸ் இருக்கு இல்லையா, மைனஸ் ஒன்னு, அதுக்கப்புறம் மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நாலு, மைனஸ் ஐந்து, மைனஸ் ஆறு. மேலே போச்சுன்னா நம்ம என்ன சொல்ல போறோம்? Plus one, plus two, plus three, plus four, plus five, plus six. சரியா? ஸோ நம்ம சென்ட்ரா அந்த ஜீரோ இருக்கு பார்த்தியா, சென்ட்ரா ஜீரோ, அதுதான் பேஸ். பேஸ் தான் அங்கே நிற்கிது. இப்போ இந்த லிஃப்ட்டு நம்ம தமிழரசன் எவ்வளோ அழகாக செஞ்சிருக்காங்கன்னா, அதுக்குள்ள ஒரு ஃபேமிலி ட்ராவல் பண்ணுறாங்க. அந்த லிஃப்ட்டில் என்ன பண்ணுறாங்க? ஒரு ஃபேமிலி ட்ராவல் பண்ணுறாங்க. இப்போ பாரு, இந்த லிஃப்ட் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாரு. அப்படியே மேலே வருது, வருதா? வருதா? லிஃப்ட் வருது தெரியுதா? உள்ள ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்களா? இந்த இதை செஞ்சதுக்கு தமிழரசுக்கு ஒரு நல்ல கிளாப் ஒன்று கொடுக்கும். இப்போ நம்ம கொஸ்டின்குள்ளே போயிடுவோம். ஒரு மின் தூக்கி தற்போது தரைதளத்தில் உள்ளது. பேஸ்மெண்ட்ல லிஃப்ட் நின்றுட்டு இருக்கு, பேஸில் இருக்கு. இது ஐந்து தளங்கள் கீழே செல்கிறது. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே லிஃப்ட் எங்கே இறங்குது? கீழே. கீழே போனால் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? மைனஸ் சொல்லியிருக்கோம். ஐந்து தளம் போதும். அப்போது ஃபர்ஸ்ட் தளம் போச்சுன்னா மைனஸ் ஒன்று, அடுத்த தளம் மைனஸ் ரெண்டு, அடுத்த தளம், அடுத்த தளம், அடுத்த தளம், சரி, இப்போ மைனஸ் ஐந்தில் போய் லிஃப்ட் நின்றுட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கொஸ்டினில் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கிருந்து பத்து தளங்கள் மேலே செல்கிறது. கீழே அஞ்சு ஃப்ளோர் போயிடுச்சு இல்லையா, அங்கிருந்து மேலே பத்து தளம் மேலே வருது. அப்போ மேலே வரும் பொழுது மின் தூக்கி எந்த தளத்தில் இப்போது இருக்கும்? இந்த கேள்வியை நம்ம செய்முறையோடு என்ன பண்ண போகிறோம்? படிக்க போகிறோம். செய்முறையோடு என்ன பண்ண போகிறோம்? யார் செய்ய போகிறதுனா இவங்க ரெண்டு பேர் தான் செய்ய போகிறாங்க. ஓகே, இப்போ முதல்ல அந்த லிஃப்ட்டை வந்து ஜீரோவில் நிற்க வைக்கணும். நிற்க வைங்க பார்ப்போம். ஜீரோவில் மின் தூக்கி இப்போ பேஸில் இருக்குது. இப்போ லிஃப்ட் வந்து என்ன செய்ய போகுது? ஐந்து தளங்கள் கீழே செல்ல போகிறது. ஐந்து தளம். முதல்ல எங்கே நிற்கணும்? மைனஸ் ஒன்று. மைனஸ் ஒன்று கிட்ட நிற்குது. ஓகே, அடுத்து மைனஸ் ரெண்டு. நம்ம அந்த சின்ன பொம்மையை கணக்கில் வச்சுக்கலாம். சின்ன பொம்மை இருக்குல்ல, அது வந்து மைனஸ் த்ரீ கிட்ட நிற்கவே. ரைட்டு, ஒரு கிளாப் கொடுக்கலாமே, சூப்பராக இருக்கு. இப்போ அடுத்தது இப்போ அடுத்தது மைனஸ் ஃபோர். குட்டி பொம்மை இருக்குல்ல, அதை நம்ம வச்சுக்கலாம் கணக்கில். மைனஸ் ஃபோர் கிட்ட நிற்கிதா குட்டி பொம்மை? Right, very good. அடுத்தது மைனஸ் ஃபைவ். கீழே விடு, இறக்கி விடு. மைனஸ் ஃபைவ். மைனஸ் ஃபைவ்ல வந்துருச்சா? Right, super. இப்போ எங்கே வந்துட்டோம் நம்ம? ஐந்து தளம் கீழே வந்துட்டோம். அப்போ கீழே வந்தோடனே நம்மளுக்கு நேராக என்ன நம்பர் இருக்கு பாரு, மைனஸ் சொல்லு, மைனஸ் ஃபைவ்ல இருக்கா? இப்போ நம்ம மைனஸ் ஃபைவ்ல இருந்து பத்து தளம் மேலே போக போகிறோம். எண்ணிக்கிட்டே வரலாமா? ஆ, இப்போ மைனஸ் ஃபைவ்ல இருந்து மேலே எடுக்கணும். இப்போ நம்மளுக்கு எங்கே இருக்கு? மைனஸ் ஃபைவ். ஏன்னா பேஸ்லேருந்து எங்கே போயிடுச்சு? தரைத்தளத்துக்கு போயிடுச்சு. மைனஸ் ஃபைவ்ல போயிடுச்சு. போயிடுச்சா? இப்போ அங்கிருந்து எத்தனை தளங்கள் மேலே போகுது? கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்க? அங்கிருந்து
பத்து தளங்கள் மேலே
பத்து தளங்கள். ஆ, இப்போ மைனஸ் ஃபைவ்லேருந்து முதல்ல ஒன்று போப்பா, மைனஸ் ஃபோர் போ, minus four. Right, very good. அடுத்து ஒன்று போ, ஒன்று ஒன்றா போ, ஒவ்வொரு இதுவா. மைனஸ் த்ரீ வந்துச்சா? இப்போ அந்த குட்டி பொம்மை இருக்குல்ல, அதை நம்ம கணக்கில் வச்சுப்போம். ஆ, இப்போ மைனஸ் த்ரீலேருந்து இப்போ எங்கே போனோம்? மைனஸ் டூ. இப்போ எத்தனை போயிருக்கோம்? மூணு போயிருக்கோம். ஆ, அடுத்தது மைனஸ் டூலேருந்து எங்கே போனோம்? ஆ, மைனஸ் ஒன் போயிடுச்சா பாரு. Right, very good. அடுத்தது ஜீரோ. இப்போ எத்தனை போயிருக்கோம் நம்ம? ஆ, அடுத்தது இப்போ ஜீரோலேருந்து எங்கே போனோம்? இப்போ ஆறு தளம் போயிட்டோம். மைனஸ் ஐந்து ஒரு தளமா இங்கேருந்து இங்கே வருது. ஒன்று, ரெண்டு, அப்புறம் மூணு, நான்கு, ஐந்து, ஆறு, மேலவா ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இப்போ எங்கே வந்து நிற்கிது லிஃப்ட்? பத்துனா நேராக என்ன நம்பர் காட்டுதுன்னு பாரு.
Five
என்ன காட்டுது மேலே?
plus five five.
plus பத்து தளங்கள் மேலே வந்ததுன்னா எதில் வந்து மின் தூக்கி நிற்கும்? ப்ளஸ் ஃபைவ்ல வந்து நிற்கும். இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு கிளாப் கொடுக்கலாமா?
இப்போ வந்து ஐந்து தளம் தளம் வந்து கீழே போகுது. ஓகே, ஒரு தளம், ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து. வெரி குட். மைனஸ் ஐந்து வந்துச்சா? சூப்பர். இப்போ பத்து தளம் போக போகுது. இப்போ மைனஸ் ஃபோர் வா. ஒரு தளம், ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து. இப்போ மேலே வந்து ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, அப்புறம் பத்து. இப்போ கரெக்டாக எங்கே வந்து நிற்கிதுன்னு பாரு.
Plus five.
Plus ஃபைவ்ல வந்து நிற்கிது. இன்னும் கொஞ்சம் இருக்கும். ப்ளஸ் ஃபைவ்ல வந்து நிற்கிதா? இல்லை பொம்மை தெரியல எங்களுக்கு. ஆ ரைட், ஓகே. ஒரு நல்ல கிளாப் கொடுக்கலாம்.